மைஜார் வலைப்பதிவின் நுண்ணறிவுகளை பயன்படுத்தி டெக் இன்ஃபார்மரின் சமீபத்திய தரவரிசைப்படி, நகைச்சுவை நடிகரும் தொழில்முனைவோருமான தன்மய் பட் இந்தியாவின் பணக்கார யூடியூபராக உருவெடுத்துள்ளார். இவரது நிகர மதிப்பு அறுநூற்று அறுபத்தைந்து கோடி ரூபாய். இரண்டாவது இடத்தில் டெக்னிக்கல் குருஜி என்றும் அழைக்கப்படும் கௌரவ் சௌத்ரி தனது தொழில்நுட்ப உள்ளடக்க சாம்ராஜ்யம் மூலம் முன்னூற்று ஐம்பத்தாறு ரூபாய் கோடியை ஈட்டியுள்ளார். பட்டியலில் அடுத்த இடத்தில் சமய ரெய்னா உள்ளார். அவரது சொத்து மதிப்பு நூற்று நாற்பது ரூபாய் கோடி. கேரிமினாட்டி நூற்று முப்பத்தொன்று கோடி ரூபாய் மதிப்பிலான சாம்ராஜ்யத்தை உருவாக்கி அவருக்கு மிக அருகில் உள்ளது. புவன் பாம் நூற்று இருபத்திரண்டு கோடி ரூபாய் நிகர மதிப்புடன் ஐந்தாவது இடத்தில் உள்ளார். எண்பது கோடி ரூபாய் நிகர மதிப்புடன் அமித் பதானா அடுத்த இடத்தில் உள்ளார். டிஜிட்டல் மில்லியனர்களின் பட்டியலில் சேர்க்கப்பட்டு ட்ரிகர்டு இன்சான் அறுபத்தைந்து கோடி ரூபாய் நிகர மதிப்புடன் வலுவாக உள்ளார். அறுபது கோடி ரூபாய் நிகர மதிப்புடன் துருவ் ரதி எட்டாவது இடத்தை பிடித்துள்ளார். ஒன்பதாவது இடத்தில் ரன்வீர் அல்லாபாடியா அல்லது பீர் பைசெப்ஸ் ஐம்பத்தெட்டு கோடி ரூபாய் நிகர மதிப்புடையவர். சௌரவ் ஜோஷி தனது பிரபலமான வீடியோ பதிவுகள் மூலம் ஐம்பது கோடி ரூபாய் நிகர மதிப்பை ஈட்டி பத்தாவது இடத்தில் உள்ளார்.